சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை எப்படி மொழிகிறது? சுக்கூன் என்றா என்ன? இந்த அடையாளத்துக்கு தான் என்ன சொல்லுவோம்? குர்ஆன்ல இப்படி வரும், இப்படி அறவட்டமா வரும். இதுக்கு என்ன சொல்றது? சொல்லுங்களேன் பாப்போம். சுக்கூன். என்னன்னு சொல்றது? சுக்கூன். சில நேரம் இப்படி இப்படி வரும், இப்படி ரவுண்டாவும் வந்துடும், ரவுண்டாவும் இருக்கும், இப்படி ரவுண்டாவும் இருக்கும், இந்த மாதிரியும் வரும் குர்ஆன்ல. விளங்குதா என்ன சொல்றது? இப்படி வரும். இப்ப சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்து உதாரணத்துக்கு இப்படி வருதுன்னு வைங்களேன். இது என்ன எழுத்து? இது பா. என்ன இந்த பா இப்ப சுக்கூன் பெற்று வருது. இப்ப இதை மொழியலாமா? இப்படி தனியா ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்து வந்தா இதை மொழியலாமா? மொழிய இயலாது. அப்ப இதுக்கு முன்னால ஒரு ஹரக்கத் செய்யப்பட்ட ஒரு எழுத்து வந்தா இப்ப இதை மொழியலுமா இயலாதா? மொழியலாம். எப்படி சொல்லுவோம்? அப். அதே போல இதை எப்படி சொல்லுவோம்? இப். இதை எப்படி சொல்லுவோம்? உப். அப், இப், உப். அதுல வேற சட்ட, கல்கலாவுடைய சட்டம் கொண்டு அது வேற வரும். இப்ப இந்த எழுத்துக்களை எப்படி சேர்த்து சொல்றேன்ற சப்ஜெக்டை மட்டும் நீங்க பார்த்து அதுல வர சட்டங்கள் கொஞ்சம் பின்னுக்கு பார்ப்போம். விளங்குதா நான் சொல்றது? இந்த எழுத்து ரெண்டையும் எப்படி சேர்த்து சொல்றது? அப், இப், உப். விளங்குதானே? உதாரணத்துக்கு இன்னொரு எழுத்தை வச்சு பார்ப்போம். இது என்ன எழுத்து? இது என்ன எழுத்து? இதை மொழியலாமா? இப்படி வந்து மொழியலாம். அப்ப முன்னுக்கு ஒரு ஃபத்ஹா செய்யப்பட்ட ஒரு ஹம்சா. இப்ப அஜ், இஜ், உஜ். விளங்குதானே? இப்ப இது ஹம்சாவே தான் கொண்டு வரணும்ன்றதல்ல, ஏதோ ஒரு எழுத்து. உதாரணத்துக்கு எங்களுக்கு என்ன செய்யலாம்? உதாரணத்துக்கு இதை எப்படி சொல்லுவோம்? மண். இதை எப்படி சொல்லுவோம்? மின். இதை எப்படி சொல்லுவோம்? இது என்ன எழுத்து? கா, குன். எப்படி சொல்லுவோம்? லம். அப்ப ஹம்சாவே தான் வரணும்ன்றதல்ல, ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தை மொழிகிறதுக்கு அதுக்கு முன்னால ஒரு ஹரக்கத் செய்யப்பட்ட ஒரு எழுத்து வந்தா அந்த எழுத்தோட சேர்த்து என்ன செய்யலாம்? இந்த சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தை சொல்லலாம். சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தை என்ன செய்யலாம்? மொழியலாம் என்றதுதான் அடுத்த விஷயம். இப்ப இது சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தோட ஒரு எழுத்து வாரது. இன்னொரு உதாரணம், சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தோட ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வாரதுக்கு உதாரணம் பார்ப்போம். எப்படி? சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தோட ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வாரது. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்ப முன்னுக்கும் பின்னுக்கும் எழுத்து வந்திருக்குதா இல்லையா? இப்ப சுக்குன் செய்யப்பட்ட பா வந்து இங்க முன்னுக்கு வந்து இங்க முன்னுக்கால ஒரு எழுத்தும் இல்லை. இப்ப பின்னுக்கு இந்த காஃப் மட்டும் வந்திருக்குது. இப்ப மொழியலாமா? முன்னுக்கு அங்க வரணும், அங்க வந்தாதான் அதோட சேர்க்கிறது. விளங்குதானே? இப்ப இந்த ஹம்சாவை நாங்க விடத்தை எடுத்தா இப்படி ஒரு சொல்வாரம் இல்லை. இப்படி மொழியலாமா? இத மொழியே இயலாது. அப்ப இதை நாங்க இங்க ஒரு இப்படி வந்து பெத்த எழுத்து இருக்குது. இந்த சொல்லல மூணு எழுத்து இருக்குது. இப்ப நாங்க எப்படி சொல்லுவோம்? அப் தி, அப் தி. எப்படி சொல்லுவோம்? அப் கி. இப்ப மூணு எழுத்து வருதா இல்லையா? மேல எது பார்த்தாலும் ரெண்டு எழுத்து, விதத்தில் எழுத்து வருது மூணு எழுத்து. இன்னும் ரெண்டு உதாரணம் பார்ப்போம் அதுக்கு. என்னது சொல்லுங்க பாப்போம். மின் ஹு. சுக்குன் செய்யப்பட்ட நூனோட கஸ்ரா செய்யப்பட்ட மீம் முன்னுக்கு வந்திருக்கிறது சார். மின் ஹு, மின் ஹு. இதை சொல்ல போகல அப் தி, அப் தி. சரிதானே? எழுத்து கூட்டுற விதம் விளங்குதானே? அப்படித்தான் சொல்லுவோம். இன்னொரு உதாரணம், ரெண்டு உதாரணம் பார்ப்போம். இதை சொல்லுங்க. நம், நம், லு, நம், லு. இன், சு, இன், சு. விளங்குதானே? இது லேசா கஷ்டமா இது? ஒரு எழுத்துல ஒரு சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தோட ஹரக்கத் செய்யப்பட்ட ஒன்று சேர்ந்து வாரது, இன்னொரு சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தோட ரெண்டு ஹரக்கத் செய்யப்பட்ட எழுத்து சேர்ந்து வாரதுக்கு பார்த்தோம். இப்ப நாங்க பார்க்க போற அடுத்தது மூணு எழுத்து, மூணு எழுத்தோட சுக்குன் செய்யப்பட்ட எழுத்து வாரது. இது அழிக்கிற இடம் போதாதானே? சரி, மூணு எழுத்து, மூணு எழுத்தோட வாரத்துக்கு நாங்க பார்ப்போம். மூணு எழுத்து நாலு எழுத்து வரும் வரைக்கும் பார்த்துட்டு நாங்க முடிப்போம் பாடத்தை. சரியா? பாருங்க, மூணு எழுத்துல வாரத்துக்கு ஒரு உதாரணம். இப்ப மூணு எழுத்து பார்த்தோம் இல்லையா? இப்ப நாங்க இதை பார்க்க போறோம். நாலு எழுத்து. எத்தனை எழுத்து? நாலு எழுத்து. பாருங்க, இப்ப ரெண்டு சுக்குன் செய்யப்பட்ட எழுத்து வந்திருக்குது. இந்த சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தை நாங்க இதோட சேர்ப்போம், இந்த சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தை இதோட சேர்ப்போம். அப்ப நாங்க எப்படி சொல்லுவோம் இதை? நஃப் அல், நஃப் அல். சரிதானே? இதோட தான் நஃப் அ இல் ந இஃப் அ அப்படி எழுத்து கூட்டக்கூடாது, அப்படி எழுத்து கூட்டக்கூடாது. நான் கூட்ட எப்படி? நஃப் அல், நஃப் அல்.
எழுத்து கூட்டுற விதம் விளங்கி தானே? ஏண்டா சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தை தனியே சொல்ல இயலாது. அந்த இதுல உறுதியா இருக்கணும். சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை தனியே சொல்ல இயலாது என்ற சப்ஜெக்ட்ல நாங்க உறுதியா இருக்கணும். அப்பதான் அந்த பின்னுக்கு எங்களுக்கு அதை பிடிச்சு கொள்றதுக்கு லேசாக அமையும் சில விஷயங்கள். விளங்கு தானே? ரைட். இன்னொரு உதாரணம் சொல்லுங்க. வ, வ, தக், வ, தக். எப்படி சொல்லுவோம்? வ, தக். விளங்கு தானே? இன்னொரு உதாரணம் என்ன இது? ஏ, ஏ, மில், ஏ, மில். விளங்குதானே? அப்ப நாங்க இங்க பார்த்தது வந்து ஒரு எழுத்து சுக்குன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தோட ஹரக்க செய்யப்பட்ட ஒரு எழுத்து சேர்ந்து வாரது. அதே போல சுக்குன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தோட ரெண்டு எழுத்து சேர்ந்து வாரது. அதே போல சுக்குன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தோட மூணு எழுத்துக்கள் வாரது. சுக்குன் செய்யப்பட்ட எழுத்து ஒரு சொல்லுல ரெண்டு சுக்குன் செய்யப்பட்ட எழுத்து, ரெண்டு ஹரக்க செய்யப்பட்ட எழுத்து அப்படி வாரது. கடைசியா பார்த்தது அப்படிதானே? இந்த இது வந்து அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த பாடத்துல இது அஞ்சு எழுத்து, ஆறு எழுத்து அது வர வரைக்கும் நாங்க எப்படி வாரதுன்றது அடுத்த இதுல நாங்க என்ன செய்வோம். நான் உங்களுக்கு அந்த மத்துடைய எழுத்துக்கள் இருக்குது, மத்துடைய எழுத்துக்கள் மூணு இருக்குது. அதே போல லீனுடைய எழுத்துக்கள் ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு சப்ஜெக்டையும் கொஞ்சம் தெளிவாக நாங்க விளங்கணும். அடுத்து அந்த ரெண்டு சப்ஜெக்டையும் தெளிவாக விளங்கணும். மத்துடைய எழுத்துன்னா என்ன, லீனுடைய எழுத்துன்னா என்ன? ஏண்டா அது சுக்கூனோட சம்பந்தப்பட்டே வருது. அந்த எழுத்துக்கள் சுக்கூனோட சம்பந்தப்பட்டு வருது. அப்ப அதான் நாங்க வேறையாக இது மத்துடைய எழுத்துண்டா இதுதான், இப்படி வந்தா தான் இது மத்துடைய எழுத்து, இப்படி வந்தா இது லீனுடைய எழுத்து என்றத ரெண்டையும் வெவ்வேறாக தெளிவாக விளங்கி வச்சிட்டோம்டா அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு ஓத போக்குள்ள அது லேசாக அமையும். லேசாக என்ன செய்யும்? அமையும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாங்க அந்த விஷயத்தை நாங்க பார்ப்போம். இன்றைக்கு நாங்க இந்த பாடத்தை முடிச்சுக்கொள்வோம். அல்லவா? ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ ரெண்டாவது படி.